கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆதிக்க ரவிச்சந்திரன் அவருக்கு ஒரு மிகப்பெரிய மார்க்கெட் கிடச்சிருக்கு. ஸோ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்ம ஆதிக்க ரவிச்சந்திரன் அவர்களோட மார்க்கெட் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ரொம்பவே லோவாக இருந்துச்சு. அதுக்கு மிகப்பெரிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் இதுக்கு முன்னாடி டைரக்ஷன் பண்ண அந்த படங்கள் தான் அப்படின்னு சொல்லணும். ஸோ அவர் டைரக்ஷன் பண்ணியிருந்த அந்த த்ரிஷாலா நயன்தாரா, ட்ரிபிள் ஏ இந்த மாதிரி படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சரியாக வந்து போகல. ஸோ அதனாலே பார்த்தீங்கன்னா ஆதிக்கோட மார்க்கெட் அப்படின்றது மிகப்பெரிய சரிவு வந்து சந்திச்சு. அதுக்கப்புறமா வந்து நம்ம மார்க் ஆண்டனி அப்படின்ற ஒரு ஹிட்டை வந்து கொடுத்தாரு. ஸோ அந்த மார்க் ஆண்டனி ஹிட்டில் வந்து ஏகேவோட ரெஃபரன்ஸ் வந்து பயங்கரமாக வச்சாரு. இது மட்டும் இல்லாமல் நம்ம ஏகேவோட ரெஃபரன்ஸ் அப்படின்றத நிறைய படங்களை பார்த்தீங்கன்னா அவர் வச்சுட்டே தான் வருவார். ஸோ அந்த ஒரு காரணம் அது பார்த்தீங்கன்னா நம்ம ஏகேக்கே தெரிஞ்சிருச்சு. ஸோ அதனாலேயே பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேன் பாயான ஆதிக்க ரவிச்சந்திரன் அவர்களுக்கு வந்து ஒரு படம் கொடுத்தாரு, குட் பேட் அக்லி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த படத்தை ஒரு ஃபேன் பாய் சம்பவமாக ஃபேன் பாய் மூமெண்ட்டாக வந்து தெறிக்க விட்டுருந்தாரு. ஸோ அதனாலே பார்த்தீங்கன்னா நம்ம ஆதிக்க ரவிச்சந்திரனுக்கு அடுத்தடுத்து ஒரு மிகப்பெரிய மார்க்கெட் பேஸ் வந்து வந்துருச்சுன்னு சொல்லலாம். ஸோ எந்த அளவுக்கு ஒரு டீப் டவுனில் இருந்தாரோ அங்கிருந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்து மேலே வந்திருக்காரு. எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே கொடுத்த ஒரு வாய்ப்பு, குட் பேட் அக்லி படம், இது ரெண்டு காரணம். ஸோ இதனால தான் பார்த்தீங்கன்னா அவருக்கு அந்தளவுக்கு ஒரு மார்க்கெட் வந்துச்சு. மறுபடியும் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய படங்களோட வாய்ப்பு வந்து நம்ம ஆதிக்க ரவிச்சந்திரன் தேடி தேடி வருது அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா மெயினாக நம்ம சூப்பர் ஸ்டாரை வச்சு டைரக்ஷன் பண்ணுறதுக்கான வாய்ப்பு வந்து ஆதிக்க ரவிச்சந்திரன் கிடச்சிருக்காமா. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா குட் பேட் அக்லி படத்தோட ஷூட்டிங் டைம்லேயே சூப்பர் ஸ்டாரை மீட் பண்ணியிருக்காரு நம்ம ஆதிக்க ரவிச்சந்திரன் அவர்கள். அவரை மீட் பண்ணி அவர்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்லைன் சொல்லியிருக்காரு. அது நம்ம சூப்பர் ஸ்டார் ரொம்பவே பிடிச்சிருக்கு, அதை டெவலப் பண்ண சொல்லியிருந்திருக்காரு. ஸோ இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நடந்தே ஒரு 2 வருஷத்துக்கு மேலாச்சு. ஸோ ஆனாலுமே பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கதையை வந்து ரெடி பண்ணி நம்ம தலைவர்கிட்ட பற்றி சொல்லியிருக்காரு. ஏன்னா தலைவர் 173 படத்தோட டேரக்டர் யார் அப்படின்றது இன்னும் கன்ஃபார்ம் ஆகாத ஒரு பக்கம் போயிட்டு இருக்குது. ஸோ இந்த ஒரு டைமில் ஆதிக்க கூப்பிட்டு பேசியிருக்காங்க. ஸோ அதுக்கு ஆதிக்கு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இல்லை சார், இப்போ AK64 படத்தோட ஒர்க்கில் நாங்கள் பிஸியாக இருக்கோம். ஸோ அதை முடிச்சுட்டு வேணா அடுத்த படம் கண்டிப்பாக உங்களுக்கு பண்ணுறேன் சார் அப்படின்ற மாதிரி ஆதிக்க ரவிச்சந்திரன் கமிட்மெண்ட் வந்து கொடுத்துருக்காரு. ஸோ இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான ஸ்டோரி வந்து நம்ம சூப்பர் ஸ்டார் நரேட் பண்ணியிருக்காரு நம்ம ஆதிக்க ரவிச்சந்திரன். ஸோ அதனால நம்ம சூப்பர் ஸ்டார் பார்த்தீங்கன்னா நம்ம ஆதிக்க ரொம்பவே பிடிச்சி போய் அந்த படத்தை வந்து ஓகே பண்ணியிருக்காரு. சீக்கிரமே இந்த படத்தோட ப்ராஜெக்ட் வந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு நினைக்கலாம். கைஸ், இதை பற்றி யாரெல்லாம் வந்து என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. ஆதிக்க ரவிச்சந்திரன் சூப்பர் ஸ்டார் இந்த காம்போ எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு சினிமா பற்றின இன்ட்ரெஸ்ட் தகவலுக்கு சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.